Hello friends, first time நம்ம யூடியூப் சேனலுக்கு வர்றது மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தோப்பு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து சூலூர் டு உடுமலை மெயின் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஏறினீங்கன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்புங்க. 100 அடி வந்தால் போதுங்க, பஸ் ஸ்டாப் இருக்குது. சுற்றியுமே தோப்பு தானுங்க. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா 100 அடியில் பிஏபி மெயின் வாய்க்கால் இருக்குதுங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. அந்த வாய்க்கால் பார்த்துட்டிங்கன்னா 6 மாதம் தண்ணி போகுங்க. மெயின் ரோடு பேஸ் 30 சென்ட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா 75 அடி டு 100 அடி கிடைக்குங்க. அதிகபட்ச ரோடு பேஸு தானுங்க. அதிக பிஸியான ரோடுங்க. பஸ்ஸு, காரு எல்லாமே 24 ஹவர்ஸ் போயிட்டே இருக்குங்க இந்த ரோட்டில். நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கெல்லாம் உங்களுக்கு சூப்பரான பூமி. 1 ஏக்கர் 30 சென்ட் இருக்குதுங்க. மொத்தமாக எடுத்து லே அவுட் போடுறதுனால உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. 30 சென்ட் பிரித்து கொடுக்கறதுனால அவங்க கொடுத்துருவாங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பூமியை பார்க்கலாம். Thank you. ஒரு சென்ட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 2,50,000 ரூபா சொல்கிறாங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Thank you.